பிறப்பு. இந்த பிறப்பு ஒரு கொண்டாட்டம் தானே எல்லாருக்கும். அப்போது இந்த பிறப்பின் ரகசியத்தை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? பிறப்பு ஒரு கொண்டாட்டம், அதோடைய சூட்சம ரகசியத்தை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? என்னங்க பிரபஞ்சம் பிறப்பு ரகசியம் இப்படிலாம் சொல்கிறீங்களே அப்படின்னா, பிறப்பே ஒரு கொண்டாட்டம் தான். எப்படி நாம் பிறந்தோம், எப்படி தாயுடைய கருவில் நாம் வளர்ந்தோம், எப்படி அந்த இறைவன் நம்மளை அந்த கருவுக்குள்ளே, அந்த தாயுடைய கருவறைக்குள்ளே வைக்கிறாரு, இதெல்லாமே ஒரு ரகசியம் தானே. இந்த ரகசியத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, உணர்ந்திருக்கீங்களா? என்றாவது ஒரு ஆண் பெண் சேர்றது தான் பிறப்புன்னு நினைக்கிறீங்க. அந்த பிறப்புக்குள்ளே ஒரு சின்ன ஒரு சிசுவை உடல் உயிர் ஆத்மாவோடு வைக்கிறாருன்னா அது ரகசியம் தானே. உங்களுக்கு சொல்லிட்டா செய்கிறாரு இறைவன். நீங்கள் ரெண்டு பேர் கூடுறீங்க, ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியும் கூடுறீங்க, அந்த குழந்தை ஜனிக்குது. ஆனால் அது ஜனித்த பிறகு நீங்கள் சந்தோஷம் அடைகிறீங்க. ரகசியம் இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த நேரத்தில் வந்து உங்கள் வயிற்றுக்குள்ளே வச்சார், எப்போ வந்து உங்களுடைய கருவறைக்குள்ளே வச்சார், அவர் எந்த நேரத்தில் வச்சாருன்னு அவருக்கு தான் தெரியும். அப்போ அது ரகசியம் தானே. அப்போ இந்த ரகசியத்தை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? ஒரு கரு ஜனிச்சிருச்சு, நான் பிறந்துட்டேன், பிறக்க போகிறேன் அப்படின்னு சந்தோஷத்தில் தான் இருக்கீங்களே தவிர, இந்த ரகசியத்தை இறைவன்கிட்ட கேட்டிருக்கீங்களா? இது எப்படி வந்துச்சு, நீ எப்படி இறைவா எனக்கு என்னுடைய கருவறைக்குள்ளே வச்ச அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்லை ஒரு ஆண் கூட கேட்டிருக்கலாம், எப்படி என்னுடைய விந்தணு வந்து என் மனைவி கருவறைக்குள்ளே போய் இது ஒரு பிள்ளையாக பிறந்து வெளியில் வருதே அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இது எல்லாமே இறைவனுடைய விளையாட்டு. நாம் எல்லாருமே சூத்திரதாரிகள் அந்த இறைவனுக்கு. அவன்கிட்ட தான் அந்த நூல் இருக்குது, அவன் தான் அந்த ரகசியத்தை தெரிஞ்சவன். அந்த ரகசியத்தை அறியக்கூடிய மார்க்கம் நம்மளிடம் இருக்குது. இதை எப்படி அப்படின்னா, ஒரு இறப்பு அப்படின்னு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இறப்பு இருந்தால் தான் பிறப்பு, பிறப்பு இருந்தால் தான் இறப்பு. அப்போது இந்த இறப்பு ஏற்படும் போது அந்த ஆத்மா இந்த தாயின் கருவறைக்குள்ளே வரும்போது பிறப்பாக மாறுது. இதுவே ஒரு பெரிய ரகசியம்தான். பஞ்சபூத சக்தி நம்ம உடலுக்குள்ளே இருக்குது. காற்றால் அடைக்கப்பட்ட பை தான் நாம. இந்த காற்று வெளியேறிடுச்சுன்னா அது பிணமாகுது. ஆனால் அந்த காற்று இன்னொரு கருவறைக்குள்ளே போய் அது பிள்ளையாக உருவெடுக்குது. ஓகேவா? இப்போது இந்த இடத்துல என்ன ரகசியம் இறைவன் வச்சிருக்கிறார்? எங்கே இருக்குது இந்த ரகசியம்? இந்த பிரபஞ்ச பேராற்றல் அதை உற்பத்தி பண்ணி பஞ்சபூத சக்தியால் ஆகப்பட்டதான் நம்ம உடம்பு.
இந்த ரகசியத்தை தெரிந்த இறைவன் என்ன பண்றாரு, இந்த ஆணுக்கும் இந்த பெண்ணுக்கும் இந்த கருவை கொடுத்தால் அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லி இந்த ரகசிய விஷயத்த இரவு நேரத்துல கணவனும் மனைவியும் புணரும்போது அதுக்குள்ள வைக்கிறார். ஆனா இந்த இடத்துல நீங்க கேள்வி கேட்கலாம், எல்லாருக்குமா குழந்தை பிறக்குது, 10 வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்களே, அப்போ இறைவன் வந்து ரகசியத்தை காப்பாத்தலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த இறைவன் யாருக்கு கொடுக்கணுமோ அப்ப கொடுப்பார். குழந்தை இல்லாதவங்களுக்கு ரகசியத்தை அவர் வைக்கலையான்னா கேட்க முடியாது. அந்த தம்பதிகள் உண்மையாக கொடுத்து வச்சவங்க ஏன் அப்படின்னா பல ஜென்மால அவங்க பல பிள்ளைகளை பெற்று இந்த ஜென்மால ஃப்ரீ பேர்டா இருப்பாங்க. அதை நம்ம சொன்னோன்னா சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க. இதுவும் கர்மாவின் அடிப்படையில தான் வரும் ஒரு பிள்ளை ஜனிக்கிறது. அப்போ இறைவனுக்கு தெரியும், சூட்சம ரகசியங்கள் தெரிந்த இறைவனும் இந்த பிரபஞ்சமும் நம்ம உடலுக்குள்ள ஆக்டிவேஷன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த பிறப்பின் ரகசியத்தை நீங்க தெரிந்து கொள்றதுக்கு இறப்பை நீங்க ஏற்றுக்கொண்டால் பிறப்பின் ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இறப்பை யார் ஒருத்தன் இது இப்படிதான் ஒரு மனுஷன் பிறக்கிறான், வாழ்றான், சந்தோஷமா அனுபவிக்கிறான், அடுத்தது இறப்புக்கு போறான். ஆனா இதையும் எளிமையா பண்ணக்கூடாது. ஒரு மனிதனா பிறந்துட்டோம்னா ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து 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 இந்த வாழ்க்கைக்குள்ள போகணுங்க. அப்பதான் இந்த பிறப்பின் ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்க முடியும். நாம மனுஷனா பிறந்துட்டோம், நம்ம 5 அறிவு ஜீவராசி இல்லை, 6 அறிவு ஜீவராசி. நம்மளுக்குள்ள டிஸ்கிரிமினேஷன் பவர் இருக்கு, அலசி ஆராய்தல் எனக்கூடிய ஒரு டிஸ்கிரிமினேஷன் பவர் இருக்கு. இந்த டிஸ்கிரிமினேஷன் பவரால தான் நாம மனிதனாக பிறந்திருக்கிறோம். அப்போ இந்த பூலோகத்துல வாழக்கூடிய நாட்கள் வரைக்கும், இருக்கின்ற நாட்கள் வரைக்கும் அன்பை செலுத்தி அன்பை செலுத்தி அன்பை செலுத்தி இந்த பிறப்பின் ரகசியத்தை புரிஞ்சு கொள்ள முடியும். அன்பே இல்லாத ஒரு வீட்டுல பிறப்பின் ரகசியம்லாம் தெரியாது. வாழ்வாங்க, வருவாங்க, வாழ்வாங்க, பிறப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, இதுதான் அவங்களுக்குடைய நோக்கமா இருக்கும். ஆனா அன்பு மயமா இருக்கிறவங்க நாம எப்படி பிறந்தோம், இவங்கெல்லாம் நம்மளோட இருக்காங்களே, இவங்கெல்லாம் ஒரு அனுபவத்தை கொடுக்க வந்தாங்களே, இறைவன் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ நல்லவர், எவ்வளோ ஒரு ஆற்றல் மிக்கவர் அப்படின்ற போது தான் அங்கே ரகசியம் வரும். அந்த ரகசியத்துக்கிட்ட நம்ம நேரடியாக இறைவனை தொடர்பு கொள்ளும் போது மேலே ஒரு சக்தி ஒன்று இருக்குது, அது இறைவன். பார்த்தேன் பார்க்கல அதெல்லாம் இங்கே கேள்வி இல்லை. இந்த இறைவன் அந்த பேராற்றல் ஒளி மூலமாகவும் சப்தம் மூலமாகவும் ஜோதி மூலமாகவும் இருக்கார். இதை நாம் உணர்ந்துட்டோம்னா இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக பிறப்பின் ரகசியம் தெரிஞ்சிடும். நான் யாரு? ஒரு மனிதன். ஆனால் இதற்கப்புறம் நாம் கடந்து போகக்கூடிய பாதையில் யாரெல்லாம் நம்ம சந்திக்கிறோம், அப்போ எப்போ இதெல்லாம் நம்ம உணர்வோம்னா நடுவில் அந்த இடைக்காலம், அதாவது பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் ஒரு அனுபவம் கிடைக்கும் பாருங்க. ஒரு சிலர் கிடைச்சிருக்கும், ஞானம் பெற்றவங்களுக்கு மட்டும் இல்லை, நார்மல் பர்சன் கூட கிடைக்கும்.
இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அனுபவம். ஒரு சில நாட்களில் நமக்கு இறப்பு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரொம்ப சந்தோஷமாக இருப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். யாரெல்லாம் மீட் பண்ணுறோமோ மீட் பண்ணுவோம், யாரெல்லாம் விரோதமாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் மீட் பண்ணுவோம். அங்கே தான் பிறப்பின் ரகசியம் இருக்குது. இந்த பிறப்பின் ரகசியம் சில காலம் வரை நமக்கு அது சொல்லிக்கொண்டே இருக்கும். இதை உணர்தல் ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் இருக்குது. ஆனால் இதுக்கு முக்கியமான டாபிக் என்னென்னா இறப்பு. இறப்பை ஒரு கொண்டாட்டமாக பார்க்கக்கூடியவங்க தான் பிறப்பின் ரகசியத்தை புரிஞ்சுக்க முடியும். அண்டத்திலேருந்து தான் பிண்டம் வந்துச்சு, அண்டத்திலிருந்து பிண்டம், பிண்டத்திலிருந்து அண்டத்துக்கு நாம் வந்திருக்கோம். பிண்டம் என்பது என்னது அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தோடைய அந்த கருவறை. அண்டம் இந்த கருவறை, பெண்ணுடைய கருவறை. இதிலிருந்து தாங்க பிறப்பின் ரகசியம் வருது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து இதை சிந்திச்சு பாருங்களேன், எப்படி இந்த குழந்தை பிறந்தது? நம்மக்கிட்ட ஒரு விந்தணு இருந்தது, ஒன்று தான், லட்சக்கணக்கான விந்தணு ஆணுக்கு இருக்குது. அதில் ஒன்று போய் தான் கருவறையில் போய் தங்கி ஒரு பிள்ளையாக பிறக்குது. அது ஒன்றா ஜனிக்குது, ரெண்டு ரெட்டை பிள்ளையாக பிறக்குது, இல்லை மூணாக பிறக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை இறைவன் எவ்வளோ டெக்னிக்காக வச்சுருக்காரு, எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாரு. ஒரு ஆணுக்கு ஒரு விந்தணு கொடுக்குறாரு, ஒரு பெண்ணுக்கு அந்த ஒரு நீர் சக்தியை கொடுக்குறாரு. இந்த சிரோநிதமும் அந்த ஆணுனுடைய அந்த இதுவும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து ஒரு பிள்ளையை ஜனிக்க வைக்கிற அளவுக்கு இந்த ரகசியத்தை இறைவன் வச்சிருக்கிறாருன்னா அவர் எவ்வளோ பெரியவர். அந்த இறைவனை நாம் தினமும் வணங்கிட்டு, நான் எனக்கு கொடுத்த இந்த பிள்ளைகளுக்கு நன்றி, இந்த உடலுக்கு நன்றி, எல்லாவற்றிற்கும் நன்றின்னு சொல்லி அந்த இறைவன்கிட்ட என்னென்ன இன்னும் இன்னும் ரகசியம் வச்சிருக்கேன்னு கேளுங்க. இன்னும் என் வாழ்க்கைக்கு என்ன ரகசியம் வச்சிருக்க, இன்னும் என்ன இருக்குது, இன்னும் ஃப்யூச்சரில் என்ன இருக்குது, அட் ப்ரெசென்ட்டில் எனக்கு என்ன ரகசியம் வச்சுருக்கேன்னு கேளுங்க. இது பிரபஞ்சத்தோடும் வந்து ஆக்டிவேட் ஆகும். இறைவனும் பிரபஞ்சமும் ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு சில மிராக்கிள்ஸும் ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்க அவர் தயாராக இருக்காரு. இந்த இறப்பை கொண்டாடுங்க. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுப்பட்ட இந்த காலகட்டம் ஒன்று இருக்குது, அதை உணர்ந்து பாருங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்குது இந்த இறப்பு பற்றியும் பிறப்பை பற்றியும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்.